The Princess and the Pea, தமிழில் இளவரசி மற்றும் பட்டாணி கதை. ஒரு காலத்தில் ஒரு அற்புதமான ராஜ்யத்தில் ஒரு அழகான இளவரசன் வாழ்ந்தார். அவர் ஒரு பெரிய கோட்டையில் வசித்து வந்தார். மேலும் அவர் ஒரு உண்மையான இளவரசியை எப்போது திருமணம் செய்து கொள்வார் என்று அடிக்கடி யோசித்தார். அவர் உலகின் அனைத்து பகுதிகளுக்கும் பயணம் செய்தார். ஆனால் எங்கும் உண்மையான இளவரசியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இளவரசர் பல இளவரசிகளை சந்தித்தார். ஆனால் அவர்களில் யாரும் உண்மையான இளவரசிகள் அல்ல. அவர் தனது மகிழ்ச்சிகளையும் துக்கங்களையும் தனது கோட்டையையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய உண்மையான இளவரசிக்காக ஏங்கினார். இளவரசர் முழு ராஜ்யத்தையும் ஆராய்ந்தார் மற்றும் இளவரசிகள் என்று கூறிக்கொள்ளும் அனைத்து அழகான பெண்களையும் சந்தித்தார். ஆனால் அவர்களில் யாரும் உண்மையான இளவரசி அல்ல. ஏமாற்றம் மற்றும் மனச்சோர்வுடன் இளவரசர் தனது கோட்டைக்கு திரும்பினார். மதிய உணவின் போது அவனது பெற்றோர் ராஜாவும் ராணியும் தனக்கென ஒரு உண்மையான இளவரசியை கண்டுபிடிக்க முடியுமா என்று விசாரித்தனர். இளவரசர் பதிலளித்தார், நான் சந்தித்த அனைத்து கன்னிப்பெண்களுக்கு மத்தியில் உண்மையான இளவரசியை கண்டுபிடிப்பது சாத்தியமில்லை. இதை கேட்ட மன்னன் தன் மகனின் முதுகில் தட்டி, கவலைப்படாதே மகனே, பொறுமையாக இருங்கள், விரைவில் நீங்கள் விரும்புவதை காண்பீர்கள் என்று சொல்லிவிட்டு அரசனும் இளவரசனும் தன் அறைக்குச் சென்றான். அன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்யத் தொடங்கியது. இருண்ட மேகங்கள் நிறைந்த இருண்ட வானத்தில் இடி கைதட்டி மின்னல் மின்னியது. கோட்டையின் மேற்கூரையில் மழை கொட்டி தீர்த்ததால் நூற்றுக்கணக்கான குதிரைகள் போர்க்களத்தை நோக்கிச் செல்வது போல் தோன்றியது. அப்போது அரண்மனையின் பெரிய கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. அரசர் தனது அரச அங்கியை அணிந்து கொண்டு கோட்டை கதவை நோக்கிச் சென்றார். அவன் கதவை திறந்ததும் மழையில் முழுவதுமாக நனைந்திருந்ததால் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த அவனுக்கு எதிரே ஒரு இழிந்த ஆடை அணிந்த இளம்பெண் நின்று கொண்டிருந்தாள். நான் ஒரு உண்மையான இளவரசி. கொஞ்சம் உலர்ந்த துணிகளை எனக்கு கடனாக கொடுத்து இன்றிரவு தூங்குவதற்கு ஒரு படுக்கையை கொடுக்க முடியுமா என்றாள் அந்த இளம்பெண். அரசன் அவளது நிலையை பார்த்து வருத்தமடைந்து அவளை கோட்டைக்குள் அனுமதித்தான். ராணி அந்த இளம் பெண்ணை பற்றி விசாரித்தாள். ராஜா, அவள் ஒரு உண்மையான இளவரசி என்று சொல்கிறாள். மேலும் உலர்ந்த ஆடைகளை கேட்டாள். இரவில் இங்கே தங்க விரும்புகிறாள் என்றார். இதை கேட்ட ராணி, அவள் உண்மையான இளவரசியா இல்லையா என்பதை விரைவில் கண்டுபிடிப்போம் என்று தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டாள். சிறிது நேரத்தில் ராணி அந்த இளம்பெண்ணிடம் ஒரு நைட் கவுனை கொடுத்து, உன் அறையை நான் தயார் செய்யும் வரை சென்று உன் ஈரமான ஆடையை மாற்றிக்கொள் என்று சொன்னாள். அப்படிச் சொல்லி வேலையாட்களிடம் கனமான கவர்கள், பெட்ஷீட்கள், தடிமனான மெத்தைகள், குயில்கள் ஆகியவற்றை கொண்டு படுக்கையை தயார் செய்யச் சொன்னாள். இருபது மெத்தைகளை படுக்கையில் போடுவதற்கு முன் ராணி ஒரு தோட்டத்தில் பச்சை பட்டாணியை படுக்கையில் வைத்தார்.
பின்னர் அவள் வேலையாட்களை பட்டாணியின் மேல் மெத்தைகளை குவித்து ஒவ்வொரு அடுக்கையும் மென்மையான மற்றும் சூடான குயில் கொண்டு பிரிக்கச் சொன்னாள். அவை முடிந்ததும் அவர்கள் ராணியிடம் தெரிவித்தனர். அவர் தனது புதிய விருந்தினரிடம், உங்கள் அறை தயாராக உள்ளது, இளம்பெண்ணே. இளம்பெண் தன் அறைக்குச் சென்றபோது தரையிலிருந்து உயரமான படுக்கையைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். ஆயினுங்கூட இளவரசி ஒரு ஏணியின் உதவியுடன் படுக்கையில் ஏறி அட்டைகளில் ஒட்டிக்கொண்டு அறையின் விளக்கை அணைத்தாள். இரவு முழுவதும் அவள் ஒரு பக்கத்திலிருந்து மறுபுறம் படுக்கையில் தூக்கி எறிந்தாள். மறுநாள் காலை உணவு மேசையில் ராணி அந்த இளம்பெண்ணின் பக்கம் திரும்பி, அன்புள்ள இளவரசி, நீங்கள் நன்றாக தூங்கினீர்களா? அதற்கு அந்த இளம்பெண், ஓ, அவ்வளவு நன்றாக இல்லை. என்னை இரவை சகித்துக் கொள்ள அனுமதித்ததற்கு நான் உங்களுக்கு நன்றியுள்ளவளாக இருந்தாலும் என் மெத்தையின் அடியில் ஏதோ கடினமானது போல் தோன்றியது. நேற்றிரவு என்னால் ஒரு கண் சிமிட்டும் தூக்கம் வராத அளவுக்கு அசௌகரியமாக இருந்தது. ஓ, நல்லவரே, அப்படியா? ராணி பதிலளித்தார் என்று கூறி இளவரசரை நோக்கி இளம்பெண்ணை காட்டி, உனக்காக ஒரு உண்மையான இளவரசியை கண்டுபிடித்துவிட்டோம் என்று நினைக்கிறேன். ஒரு உண்மையான இளவரசியை தவிர வேறு யாரும் எனது அடர்த்தியான மெத்தைகள் மற்றும் சிறந்த குயில்கள் வழியாக ஒரு தோட்ட பட்டாணியை உணரும் அளவுக்கு உணர்திறன் கொண்டவராக இருந்திருக்க முடியாது. நீ அவளை விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இளவரசர் பரவசமடைந்து மகிழ்ச்சியால் நிரம்பினார். அவர் இளவரசியின் பக்கம் திரும்பி, அன்புள்ள இளவரசி, நீங்கள் என்னை மணந்து உங்களை என் மனைவி என்று அழைக்கும் மரியாதையை எனக்கு வழங்குவீர்களா? இளவரசி வெட்கப்பட்டு தனது ஒரு நிபந்தனையை நிறைவேற்றினால் மட்டுமே அவரை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினார். இளவரசன், நீங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். அன்று முதல் தோட்டத்தில் பட்டாணியை உண்ணுவதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும், தூங்குவதற்கு அல்ல என்று உறுதியளிக்குமாறு இளவரசி அவரிடம் கேட்டுக்கொண்டார். இதை கேட்ட அவர் இளவரசியை திரும்பி பார்த்து திடுக்கிட்டு, நான் சத்தியம் செய்கிறேன் என் அன்பான இளவரசி என்றான். இளவரசி தன் இருக்கையிலிருந்து குதித்து திருமணத்தை உடனே ஏற்றுக்கொண்டாள். விரைவில் அவர்கள் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.